என் பிள்ளை வந்துட்டான், மன வர சொல்லு.
அம்மா
ஆ
மகனே மகனே. ஆ
ஆ
ஆ
அண்ணா யாரே உன்னை பாட்டு பாத்தீங்க. அண்ணா யாரே உன்னை பாட்டு பாத்தீங்க. அடியார் அணுவும் மலை சாட்சி தாக்குங்க. அடே உன்னை பாட மாட்டேன். அடே உன்னை பாட மாட்டேன். அடே உன்னை பாட மாட்டேன்.
மகனே ஆஞ்சநேயா.
அம்மா பொறுப்புடைய தாமரை என்று சொல்ல முடியாத உன் திருவாதத்திலே மகனாய் விளங்கும்படியான ஆஞ்சநேயன் கோடான கோடி
ஆ ஆமா. ஆ மகனே வாழ்வாய் மகராஜ மகனே வாழ்வாய் மகனே மாநில பிரதமரியார் பேரோடு புகழோட நல்லமுறை வந்திருப்பாய். ஆசீர்வாதம் கொடுத்து
அன்னையை வருவான்னு சொல்ல அன்னையை கேளாயம்மா அன்புடன் வந்த செய்தி பத்திரமா எனக்கு இப்போ பங்குடன் உன்னிட வார்த்தை கேட்டு எம்மா ஐயா உன்னிட வார்த்தை கேட்டு உகந்து ஆஞ்சநேய உண்மையை தாயே ஐயா நீ உணர்ந்திருந்தாயே.
மகனே மகனே ஆஞ்சநேயா.
என்ன காரணம்?
ஆ ஆமா
நானோ தனித்து இருக்கிற போது மகனை பார்க்க வேண்டும் அப்படி என்று இருக்கும்படியான என் கூட்டத்தால் விடுத்து படுத்தீர்களே, காரணம்
இருக்கும்போது ஆமா ஆ ஆ ஆமா ஆ என்ன காரணம் அப்படி என்று கேட்டால் நல்ல முறையாக நான் அரண்மனை அமர்ந்திருந்தேன். இருக்கின்ற போதும் ஒரு ஜெயமாலானது பெண்ணால் ஓடி வந்ததும் ஓடி வந்து அபயம் என்று அம்மா என்று பாதத்தில் விழுந்தவுடனே நான் என்ன செய்தேன்?
ஆ ஆஹா ஆ ஆஹா ஆமா ஆ ஓஹோ ஆமா
ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண்ணுதான் துணை அப்படி என்று ஜெயமாலினி ஏன் ஓடி வருகின்றாய் அப்படின்னு கேட்கும் என் மன்னவருக்கு ஆபத்து, எனக்கு சத்தியம் செய்து தாருங்கள், மாங்கல்யம் பிச்சை தாருங்கள் அப்படி என்று சொல்லவும் அதே பிரகாரம் நான் சத்தியத்தை செய்து கொடுத்தேன்.
ஆஹா ஆமா ஆ சொல்லவோ ஓஹோ ஆமா ஆ ஓஹோ தண்ணி குடி வா.
யாரு அந்த ரகுராமனா இருக்குமனே ராமா
ஆ
அது இல்லை சாமி
ரகுராமர் ரகுநாயகனா ரகுராமர் யாரும் சகுந்தனை கொல்லுவேன் அப்படி என்று சிரசை கொய்து வருகின்றேன் அப்படி என்று போகின்றான்.
ஆஹா ஆ ஆ ஆமா.
அதனால் நீ இருக்கக்கூடிய சகுந்தனை பாதுகாப்பு செய்ய வேண்டும்
அப்படின்னா உன்னை தேடி வந்தானா யாருக்கு அபேசம் கொடுத்துட்டியா?
தேடி வந்தார்கள். ஆமா, அதனால் எப்போது ஒரு பெண்களுக்கு பெண்களுக்கு பெண்கள் துணையோ நான் மாங்கல்ய பிச்சை தருகின்றேன் எப்போது உரைத்தேன்.
அதனால
அது பிரகாரம் அந்த பெண்களுக்கு மாங்கல்ய பிச்சை பாதுகாப்பு செய்ய வேண்டும். அதனால் அந்த ரகுரா ரகுராமர் இருக்கபடியான சகுந்தனை சகுந்தனை கொல்ல வருகின்றான்.
இடத்துல காவந்து செய்யணும்.
அதனால் அவனுக்கு ஆம்து செய்ய வேண்டும்.
காவந்து செய்து அவனை காவந்து செய்ய வேண்டும், அவனை மறைக்க வேணும்.
ஆமா, அவ்வளவுதான். ஆமா,
அதானே ஏமா, நான் சிரஞ்சீவி பட்டம் பெற்றவன், யார் வந்தாலும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது.
ஆ ஆமா, அப்படியே ஆகட்டும்.
நான் சகுந்தனை காவந்து செய்கிறேன். இது உனக்கு உறுதுணை. நான் காமர்கள் நான் கிட்ட ஓடு போயா. யார் வரலையா?
சண்டை.
ஆமா,
நாராயணாவென்னும் நாராயணனோ நலம் யாவும் தருகின்ற தேவாமனோ தேவாமனோ நாராயண நாராயண நாராயண.
சுவாமி, நீ சொன்ன பிரகாரம் அஞ்சனாதேவி சென்று ஆங்கில பிச்சை வாங்கி வந்தேன்.
அப்படியா? அதுவும் போதாது. இப்பொழுது நீ என்ன செய்ய வேண்டும்? அதோ விஸ்வாமித்திரனாகப்பட்டவர் உன்னுடைய கணவனுடைய சிரசை கொள்வேன் அப்படி என்று கங்கணம் பண்ணி கொண்டிருக்கின்றார்.
ஆமா,
அவர் ராமரிடத்திலே கட்டளையிட்டிருக்கின்றார். அதனாலே நீ எப்படி அஞ்சனா தேவியிடத்திலே சென்று சத்தியம் வாங்கினாயோ அதே போன்று விஸ்வாமித்திர முனிவரிடத்திலே சென்று சத்தியம் வாங்க நான் பின்னாடியே வரோம்.
அது போன்று சத்தியம் வாங்க வேண்டும். ஓ சுவாமி, சுவாமி, உங்கள் செந்தாமரை பாதம் கருணை தாயாரும் புகழை பாடி வணங்கினேன்.
ஏ
சுவாமி, உங்கள் பாதத்தில் ஜெயமாலினி அநேக வணக்கம் சுவாமி.
எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு. வந்தடியை தான் பணிந்த பெண்ணரசே, வந்தடியை தான் பணிந்த விந்தையுள்ள பெண்ணரசே. செல்வா எழுந்துரு எழுந்துரு. என் பாதத்தில் பணிந்தபடியா நீடு கால வாழ எழுந்துரு.
ஐயா, என்னவென்று சொல்வேன் ஐயா? தவமுடியே சுவாமி, தவமுடியே
தவமுனியே. சுவாமி, முந்தி முதலாக எனக்கு சத்தியம் ஒன்று தர வேண்டும்.
என்ன சத்தியம்?
ஆமா, அந்த ஆகாயவாணி சாட்சி இந்த பூமாதேவி அருகிலே சத்தியம் ஒன்று செய்து தாரும் சுவாமி. இந்த ஆகாயவாணி சாட்சியாக இந்த பூமாதேவி அருகிலே எனக்கு சத்தியம் ஒன்று செய்ய வேண்டும்.
ஆ ஆ ஆ ஓ, சத்தியம் கொடுக்கவில்லை என்றால் நான் தரமாட்டேன்னு பயப்படுறேன்.
அதாவது ஆமா, ஆமாங்க
என் தவ வலிமையாலே எதை கேட்டாலும் தருகிறேன். இது சத்தியம், சத்தியம், சத்தியம்.
சுவாமி, பெண்ணுக்கு பெண்களுக்கு உகந்தது இந்த மஞ்சளும் பூவும் பொட்டும் மாங்கல்ய கரத்தோடு இருக்க வேண்டும்.
ஆமா. ஆ ஆ ஆமா, அப்படியே இருக்க தருவாய்.
அந்த சத்தியத்தை மறுபடியும் கொடுங்கள் எனக்கு. சரியா?
பெண்ணு ஓட்டோட ஓடி வந்து மாங்கல்ய பிச்சை வேணும், இழைக்க வேண்டும் சொல்லிட்டு கேக்குறியே, நான் தருகிறேன்.
ஆமா, ஆமா.
இந்த மாங்கல்யத்துக்கு என்ன ஆபத்து?
நான் ஒரு ஆடவர் ஒரு ஆடவரை ஒரு ஆடவரை நான் காந்தர்வ திருமணம் செய்து கொண்டேன்.
உன் உன் கணவன் யாரு? ஆ ஆ
ஆமா, அவர் பேரு சகுந்தரன்.
சகு
சகுந்தரனுக்கும் ராமபிரானுக்கும் மனவேறுபாடு ஏற்பட்டு இப்பொழுது ராமபிரான் பானத்தை கொண்டு என் கணவரா விளங்கும்படியான சகுந்தன் தளத்தை கொய்வதா என்று வந்து ஓட்டோட்டமா ஓடிக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ உன் கணவன் சகுந்தலனா?
அதனால் உங்களிடம் சென்று சகுந்தரன் உயிருக்கு ஆபத்து.
ஐயோ ஐயோ ஐயோ, போச்சு போச்சு. ஐயோ, டேய் டேய், ராமா எங்கடா இருக்கிறான்? தலையா வேற கட்டி சொன்ன. ராமா, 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 ராமா எங்கடா இருக்கிறான்? ராமா, ஐயோ ராமா, ராமா எங்கடா போனா? ராமா, ஐயோ தலையை எடுத்துட்டு போறான். ராமா, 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 ஐயோ ராமா, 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 ஐயோ ஐயோ ராமா, ராமா, இருங்க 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 ராமா, இரு ராமா.
சுவாமி, அவசரப்படாதீர்கள். இன்னும் சற்று நேரத்தில் நீங்கள் கேட்ட பிரகாரம் சகுந்தனுடைய சிரசை கொண்டு வருகிறேன்.
இன்னும் கொஞ்சம் நேரம்
நான் செல்கிறேன்.
நல்ல வேலை எங்க நீ உயிர் தலை எடுத்து போட்டியோ நினைச்சேன்.
ஆ பரவாயில்ல.
நல்ல வேலை இன்னும் நீ போகல. அவன் சிவா வேணாம் எனக்கு.
இப்போது சற்று நேரத்தில் வருகிறேன்.
அவன் சிவா எனக்கு வேணாம் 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 வேணாம், போனா போது.
தலை வேணும் நீங்களே, தலை வேணாமா?
வேணாம் வேணாம், தலை வேணாம் எனக்கு. தலை வேணாம், தலை வேணாம்.
என்ன தலை?
ஆடுதல நாரதர
ஏய், அந்த தலையில சகுந்தனுடைய தலையானது சிரமானது பானத்தில் கொண்டு ஆஞ்சநேயரானவர் கோட்டை கட்டி
ராமா, எனக்கு தலை வேண்டாம்.
ஓய் ஆ
சகுந்தனை மறைத்து வைத்திருக்கிறார். அந்த ஆஞ்சநேயத்துல சண்டை செய்யறேன்.
ஐயா நாரதரே, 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 என்ன நாடி வந்த தேதி என்ன? நாரதரே, என்ன நாரதரே, என்ன ஒருத்தனை தான் பாக்கி வச்சிருந்த. என்னை காண வந்த காரணம் என்ன?
சகுந்தா, அதோ ராமபிரானாகப்பட்டவர் உனக்கு ஒரு பெருத்த ஆபத்தாகப்பட்டது வந்து ராமபிரானால் உனக்கு ஆபத்து,
எனக்கு என்ன ஆச்சு? எனக்கு ஒரு ஆபத்தா? யாரால எனக்கு ஆபத்து? ஏன் அந்த ராமபிரானை நான் தரிசிக்கிறேன், நான் தெய்வமா நினைச்சேன்னு ராமனால் ஆபத்தா?
ஆபத்து பெருத்த ஆபத்து வந்து கொண்டிருக்கின்றது.
அதனால நான் என்ன பண்ணணும்? என்ன போய் ஒளிஞ்சுக்கணும்.
எங்கேயாவது நீ ஒளிந்து கொள்ள.
எனக்கு ராமனால அபயம்.
ராமனால் உனக்கு ஆபத்து வரப்போகிறது. அதை நான் உனக்கு காவல் செய்கிறேன்.
இது என்ன, எப்படி நான் நம்புறது?
மறுபடி நீ சென்று பார்ப்பான்.
டேய், நீயோ ஒரு ராம பக்தன். ராம என்ன சொல்றானோ அந்த நேரத்துல நீ சொல் தவறாத செய்யக்கூடியவன், ராமனை நீ ரட்சிப்ப.
உண்மை உண்மையாக.
அப்பேற்பட்ட ராமனுக்கு என்னுடைய சிரசை நான் கொடுக்க போறேன். சிரசை கொடுத்தாவது நான் இப்பொழுது அவருடைய காட்சியை பெற போறேன். நான் போறேன், நான் போறேன்.
வேண்டாம் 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 வேண்டாம்.
ஏன் என்னதுக்கு நீ வேணான்னு சொல்ற?
இல்லை, நான் என்ன சொல்றேன்னு, அவரால் உனக்கு ஆபத்து நேரக்கூடாது, நல்ல முறையோடு நீ வர வேண்டும்.
ஏ ஏ சத்தியம் பண்ணிட்டு யாருக்கிட்டனா? சத்தியம் பண்ணிட்டு யாருக்கிட்டனா?
உண்மையாக ஏன் தாயிடத்திலே நான் சொல்லியிருக்கிறேன், மாங்கல்ய பிச்சை கேட்க, அந்த மாங்கல்ய பிச்சையின் காரணமாக நான் உனக்கு கணவனாக வரக்கூடியவருக்கு வரக்கூடிய ஆபத்தை நான் தவிர்க்கிறேன் அப்படி என்று என் தாய் சொல்ற கொடுக்க, அந்த தாயினிடத்திலே நான் மனிதர்கள் செய்திருக்கிறேன்.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
அம்மா, நீ என்ன சொல்கின்றாயோ அந்த உயிருக்கு ஆபத்து இல்லாமல் நான் அந்த நல்ல முறையோடு அவளை காவல் செய்கிறேன் என்று நான் பிரதிகரணம் செய்திருக்கிறேன்.
ஏ சத்தியம் பண்ணிட்ட உண்மையா நம்பலாமா?
ஆமா, பிரதிக உண்மையாகவா?
எனக்கு ஆபத்து பண்ண போறியா?
உண்மையா?
சரி, அப்படியே ஆகட்டுமா?
அதனால் இதோ இருக்கின்றதே என்னுடைய வாளை வளர செய்கிறேன்.
ஆ ஆ கோட்டை கட்டுங்க.
இங்கே கோட்டையை கட்டுகிறேன், அங்கே இரு, அந்த ராமன் என்னை தேடி வரட்டும்.
ஆ ஆ அப்படியே இருந்து ஒளிந்து கொண்டிருக்கின்றேன்.
அந்த சகோதரனானவனை தலையை துண்டிப்பேன் அப்படி என்று விஸ்வாசி இருக்க முடியாத முனிவருக்கு சபதமாக செய்திருக்கிறேன்.
ஆமா, ஆஹா, ஆமாங்க, ஆஹா, ஆ, கண்டிப்பாக.
அந்த சபதத்தின் பிரகாரம் பெரும்படியானவருக்கு அவன் சிரசை கொய்து போக வேண்டும். ஆனால் அவர் தற்போது ஒரு வார்த்தை உரைத்திருக்கிறார், அவன் உயிர் போகாம பார்க்கணும்னு.
எப்படிங்க? ஆ, அப்புறம் பாப்போம்
அதுக்கு முதல்ல வழி அப்புறம் பார்ப்போம். முதல்ல அந்த சங்கத்தை எங்க இருக்கிற ஆளை குடிப்போம்.
பாருங்க.
இது யாரோ ஒருத்தர் உட்கார்ந்து யாரு இவரு? ஆஞ்சநேயர்.
சுவாமி
ஆஞ்சநேயா வாழ்க வாழ்க வாழ்க.
கண்ணீர் மகிழ்ந்தேன் வணக்கம்.
ஆஞ்சநேயா, உன்னை நாடி வந்த செய்தி தெரியுமோ?
சுவாமி என்னவோ
நீ இதோ வால்கோட்டை கட்டி அமர்ந்து கொண்டிருக்கணும்.
இதோ என்னுடைய அறுபது முழு வாழ சொல்லும்படியான வால்கோட்டையை கட்டி கோட்டையாக கட்டி அது உள்ளே அமர்ந்து கொண்டிருக்கிறேன்.
அமர்ந்திருக்கிறாய் அல்லவா?
உண்மை
நீ அமர்ந்து கொண்டிருக்கிறாயே, அந்த வால்கோட்டைக்குள்ளே ஒருவன் மறைந்திருப்பதாக எனக்கு தோன்றுகிறது.
உண்மையாகவா ஐயா?
ஆமா, செய்தி கேள்விப்பட்டு தான் வந்திருக்கிறேன்.
அப்படி அல்ல. ஏனென்றால் அபயம் என்று யார் ஒருவர் வருகிறார்களோ அவரை ஆதரிக்கும் தன்மை உள்ளவனாக நான் இருந்து கொண்டிருக்கிறேன்.
சரி, ஆமா.
அது உன்னுடைய பக்தன் அல்லவா? ஆகையால்
ஓ, அவன் ராமபக்தன் என்று அவனுக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறாய்.
நான் கொடுத்திருக்கிறேன்.
நான் ராமர் அல்லவா? என் வார்த்தை மீறாதான் அல்லவா நீ?
உண்மைதான்.
அதனால நான் என்ன சொல்றேன், அவனுடைய சிரசை கொய்து விஸ்வாமித்திரனுடைய பாதத்தில் போடுகிறேன் அப்படின்னு நான் சபதம் பண்ணியிருக்கிறேன், சத்தியம் செய்திருக்கிறேன்.
நீங்க
அதனால அவன் ஆளை முதல்ல வெளியில விட்டு. ஆமா
அவனை விட்டால் அவன் சிரத்தை கொய்து போகுவேன் அப்படின்னு சொல்றியா?
ஆமாம் ஆமா.
கணக்கையா கணக்கு
என்ன சொல்கிறாய்?
நீ சொல்லக்கூடிய வார்த்தையை நான் கேட்பதற்கு தயாராக இல்லை. ஆனால் உன் பாதத்திலே தேய்ந்து கிடந்தவன் தான். ஆனால் ஒருவனுடைய உயிர் போவதற்கு நான் அபயமாக இருக்க மாட்டேன்.
சரி, ஒருவர் உயிர் போகக்கூடாது என்று நினைத்திருந்தான்.
அதனால் முடியாது, போய்விடு.
ஆனால் ராமபிரானுடைய ரகுராமன் சத்தியம் தவறினார் என்று உலக மக்கள் எல்லாம் இழிவாக பேசுவார்கள்.
உண்மை
அதனால நீ சொல்றத நான் கேட்கிறேன். இப்பொழுது அவனை விடு வெளியில முதல்ல, அப்புறம் பாப்போம்.
விட முடியாது.
ஆஞ்சநேயா, யாரிடத்திலே யாரா கூட பேசலாம் என்று அறிந்து பேசு.
ஆஹா, ஆமா,
அதனாலே உன்னை சும்மா விட்டு விடுகிறேன். நீ செய்த தவறை மறுத்து விடுகிறார். இப்பொழுதே அந்த சகுந்தனை வெளியே அனுப்பிவிடு.
முடியாது.
கோதண்டத்தை வளைத்து கிடையாது தொடுத்தேனால் உன்னுடைய வால் கோட்டை தூள் தூளாக நொறுங்கிவிடும்.
உண்மையா?
ஆமா.
வெற்றி விடுவேன், வீசி விடுவேன் அப்படி என்று என்னை பேசாதே. ஏன்? உன்னுடைய அடியார், உன்னுடைய பக்தன், உன் பானம் என்னை ஒன்றும் செய்யாது.
என்னுடைய பானம்
ஸ்ரீராம் ஜெய ஸ்ரீராம்
ஆய்,
ஆ,
ஸ்ரீராம்.
எவ்வளவோ பானங்களை எய்தாலும் வால்கோட்டையை ஒன்றுமே செய்ய முடியவில்லை.
ஆமா, முடியவில்லை, தெரியவில்லை.
என்ன காரணம் என்று தெரியவில்லை. ஏதாக இருந்தாலும் சரி, இருக்க முடியாதவரை கண்டிப்பாக வெளிக்கொண்டே ஆக வேண்டும்.
ஆஹா, ஆ ஆ,
நாரதா, என்ன காரணம்?
எங்க தலைவர் பண்ணீங்க?
எங்க தலை எடுக்கிறது? அவன் வால்கோட்டை வந்து ஆஞ்சநேயரே மதிக்காமல் நான் நான் சொல்றதை கேட்காம இருக்கிறான்.
ராமா ராமா ராமா, தலை எடுக்கிறானா?
தலை எடுக்கிறேன், தலை எடுக்கிறேன்.
தலை வேணாம்,
எடுக்குன்னு சொன்னா
அது வேற.
தலை வேணாம்.
முதல்ல தலையடுன்னு நான் என்ன சொல்றேன், தலையை அந்த சகோதரனுடைய தலையை கொண்டு வந்து உன்னுடைய காலில் போட வேண்டும் என்று என்கிட்ட சத்தியம் வாங்கினேன்.
ஆமா
ஆ,
ஆமா,
நானும் உனக்கு சத்தியம் செய்து கொடுத்துட்டேன்.
நான் எடுத்து வச்சிருவேன், நான் எடுக்க மாட்டேன்.
நான் சத்தியத்தை தவறக்கூடாது.
உண்மைதான்.
நானும் செய்த வார்த்தை தவறக்கூடாது.
அதனால நான் அவன் தலையை
ஜெயமாலினிக்கு நான் சொல்லியிருக்கிற சத்தியம் கொடுத்திருக்கிறேன். என் வார்த்தை பொய்யா போகக்கூடாது.
ராமா, விஸ்வாமித்ரா, ராமா,
தலை எனக்கு வேணாம்.
நாரதா
உங்களிடையே சண்டை சச்சரவு வேண்டாம்.
சனருக்கும் கொந்துக்கும் ராசி இல்லையா உனக்கு? நாரதரே,
அடிக்காதயா, அடிக்காத,
உங்களிடையே சண்டை சச்சரவு வேண்டாம்.
இப்ப என்ன சொல்ற?
அடிச்சா பயப்படுறாங்க.
இப்ப விஸ்வாமித்திரர் உரைத்தார், சகுந்தன் என்னை அவமானதையாக செய்து விட்டார், குருவை பங்கம் செய்தவனை நீ கொன்று குவிக்க வேண்டும், அவனுடைய சிரசை என்னுடைய காலில் போடுன்னார்.
உண்மைதான். அதுதானே
சத்தியமாகி கொண்டார். நானும் அவ்வண்ணமாக அவனை சிரசை கொய்வதற்காக வந்திருக்கிறேன்.
இருபது மணி
அதுக்குள்ள என்ன நடந்துருது?
அந்த சகோதரனுடைய மனைவி ஜெயமாலினி இவருடைய பாதத்தில் பணிந்து மாங்கல்ய பிச்சை கேட்டதாகவும் அதனால அவனை கொல்லாதன்றாரு.
ஆமா,
தலைய எடுக்காத.
இப்ப நீ கொடுத்த சத்தியத்தை காபந்து பண்ணணும் நீ சொல்ற,
நான் எடுப்பேன்.
ஆமா,
நான் கொடுத்த செய்த சத்தியத்தை காபந்து பண்ணணும். நான் தலையை எடுத்தேன்.
தலையை எடுக்காத, தலையை எடுக்காத.
இருவருடைய வாக்கும் பிழை இல்லாமல் சரி செய்கிறேன்.
ஆமா, என்ன செய்ய வேண்டும்?
ஒரு புறமாக நீங்கள் இருங்கள். ஆஞ்சநேயரே, ஆஞ்சநேயரே, நான் என்ன சொல்கின்றேன்?
ஐயா பாருங்கள் ஐயரே,
நீங்களோ ராமருடைய பக்தன்.
உண்மை
நீங்கள் பிழை செய்தால் ராமருக்கோ அவப்பெயர் நேர்ந்து, அதனால வேண்டி
நேர்ந்துவிடும். நான் குற்றம் செய்தால் அவருக்கு குற்றம் சாரும்.
அனைவருக்குமே பிழை ஏற்படாத வண்ணம் நான் பாதுகாக்கின்றேன்.
வண்ணம்
பக்தனை வெளியிலே விடு.
உண்மையாகவா உங்களுடைய வார்த்தை?
உண்மையாக
ஏனென்றால் நாரதர் வார்த்தை நன்மையில் முடியும் என்றார், நாரதர் வார்த்தை கலகம் என்றார்கள்.
கண்டிப்பாக
அதனால் நான் நம்பி விடலாமா?
தேவருக்கு அனுகூலமாக இருக்கக்கூடியவன் என் வார்த்தை பிரகாரம் நீங்கள்.
உண்மையாகவா? இதோ வருகிறேன்.
அனுமா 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 அனுமா.
வா வா.
ராமசாரி தனோ ராமசாரி தனோ.
நாரதரே, இது என்ன சோதனை மேல் சோதனையாக இருக்குது.
விஸ்வாமித்திரா, உட்காரு.
நாரதரே,
உக்காரு.
தலையை தலையை எடுத்துட்டு போறேன். தலை
என் சத்தியத்தை நான் தவற மாட்டேன்.
ராமச்சந்திர பிரபு, நான் என்ன தெரிவிக்கின்றேன்?
ஆமா
உங்களுடைய குருநாதர் விஸ்வாமித்திரர் அந்த சுகுந்தருடைய சிரம் என்னுடைய பாதத்திலே விழ வேண்டும் என்று தெரிவித்தார் அல்லவா?
ஆமா,
அவருடைய வாக்கு பிழை இல்லாமல் இதோ இந்த சுகுந்தனை பிடரியை பிடித்து விஸ்வாமித்திரரை நோக்கி தள்ளு.
வினை இல்லாமல் நடைபெற வேண்டும். ஓஹோ,
இந்த சுகுந்தனுடைய சிரமாகப்பட்டது விஸ்வாமித்திரனுடைய பாதத்திலே விழும்.
உயிரோட போய் அவன் தலையத்தை பாதத்துல விழுந்து
அனைவர் வாக்கும் சுகம் பெறும்.
மன்னிப்பு கேட்ட போல அவரையும் ஏற்றுக்கொள்வார்.
அனைவருடைய சத்தியம் அனைத்தும் நிறைவேறும்.
அனைவர் சத்தியமும் நிறைவேறும். அதான் ஐயா நாரதர் உரைத்த மொழி கேட்டு ஐயா குருநாதரே, நான் உங்களிடத்துல சத்தியம் செய்தேனே, என் சத்தியம் என்ன?
ஆமா ஆமா, ஆ சிரம்.
அந்த சகுந்தனுடைய சிரம் உங்கள் பாதத்தில் விழணும்.
ஆமா
சகுந்தனுடைய சிரம் உங்கள் பாதத்தில் விழுந்திருந்தது.
ஆ
நீங்கள் சபதம் செய்தீர்கள், உன்னுடைய சிரசை என்னுடைய பாதத்தில் விழ வைக்கிறேன் என்று சகுந்தனிடத்திலே.
ஆமா ஆமா, நிறைவேறிவிட்டது.
அந்த சபதமும் நிறைவேறிவிட்டது.
நீ கொடுத்த மாங்கல்யம்
இன்னும் வேற மாங்கல்ய பிச்சை கொடுத்தீர்கள், மாங்கல்யத்தை காபத்து செய்கிறேன் அப்படி என்று ஜெயமாலினிக்கு.
ஆமா,
அதனால சகுந்தனுடைய உயிருக்கு ஆபத்து கிடையாது.
ஆபத்தில்லை.
ஆஞ்சநேயா, நீ செய்த சத்தியமும் சகுந்தனை பாதுகாக்கிறேன் என்றாய்.
சுவாமி உண்மை நிறைவேறியது.
உன் சத்தியமும் நிறைவேறியது, என் சத்தியமும் நிறைவேறியது, அனைவருடைய சத்தியமும் நிறைவேறியது.
ஆ
இதோ ராமர் மந்திரத்தால் சகுந்தனுக்கு எந்த விதமான உயிரும் கிடையாது.
உத்தமி எந்தன் தேவி ஒரு மனதாக ஜெயமாலினி என்ற தினத்தில் இருக்கும்படியான ராமதேவையாகப்பட்டு எனக்கு கிடைக்கப்பட்டது.
ஆமா.
இதை பாரோர் அறிய சுவாமி ஆஞ்சநேய சுவாமி ராமசாமி எனக்கு திருமணம் முடித்து வையுங்கள்.
ஆ.
சகுந்தா, இதோ நல்ல முறையிலே ராமபிரானை கண்டு தரிசிக்க வேண்டும்.
ஆ சுவாமி. ஆ
அவருடைய பாத சேவை கண்ட பிறகுதான் ராம பக்தனாக முடியான சகுந்தனான யார் திருமணம் செய்வேன் அப்படின்னு நீ ஒரு வாக்கு கொடுத்திருக்கிற ஜெயமாலினி.
ஆமா ஆமா ஆ ஆமா.
அதனால இப்பொழுது இந்த ராமபிரானுடைய கண்ணெதிரே உங்கள் பொய்க்கவில்லை.
ஆ யாருடைய வாக்கும் பொய்க்கவில்லை.
அதனாலே என் கண்ணெதிரே உங்கள் இருவருக்கும் திருமணமானது நடைபெறுகிறது.
திருமணம் திருமணம் முடித்தாரே. ஜெய் ஸ்ரீராம்.
பழம் இருக்கிறது, சாப்பிட்டு சாப்பிட்டு.
ஆ இனி முதல் கொண்டு இனி முதல் கொண்டு தங்களையும் தங்கள் சீடனாகவும் பக்தனாகவும் ஏற்றுக்கொள்ளும்படி மிகவும் பணியன்போடு
ஆ
இருக்கும்படியான ராமபக்தரிலே சிறப்பான முறையிலே என் மீது ராம பக்தனாகவே இருந்து அனைவரும் உலகோர் போற்றும்படியாக ஆஞ்சநேயர் அனைவருக்கும் தெரிந்தவராக இருந்தாலும் ஆஞ்சநேயருடைய பக்தியை விடவே நீயும் சிறந்த ராமபக்தனாகவே சிறப்பான முறையிலே ராமபக்தனாக உன்னை ஏற்றுக்கொண்டு என்றும் நீ ராமபக்தனாக வருவாய்.
கேட்டுக்கொள்கிறேன். அம்மா, யதாஸ்தானம் சென்று யதாஸ்தானம் சென்று வருகிறேன் சுவாமி.
ஆ, நீ நல்ல முறையிலே நாட்டை ஆண்டு கொண்டு வருவாய்.
நாட்டுக்கு நல்ல முறையோடு சென்று நீ அரசாட்சி செய்ய எப்போதும் என் துணை உனக்கு உண்டு.
அப்படியே சென்று வருகின்றேன்.